பாடான் வெற்றி பெற்றாச்சு. வெற்றி பெற்றோம்னா எதிரி நாட்டு மன்னனுடைய ஆபரணங்கள், எதிரி நாட்டு மன்னனுடைய மனைவிகள், என்னடா மனைவிகள்னு எழுதியா? நிறைய மனைவிகள் உண்டா? நிறைய மனைவிகள் உண்டா? ஒரு மனைவியா நிறைய மனைவியா? நான் சொன்னது சரியா தப்பா? தப்பு. ஒருவனுக்கு, அது தமிழர் பண்பாடு, ஒருவனுக்கு ஒருத்தி. ஆனால் அரசர்களுக்கு அப்படி அல்ல, நிறைய மனைவிகள் உண்டு. ராமாயணத்தில் வருகின்ற தசரதனுக்கு எத்தனை மனைவிகள் சொன்னால், ஒரு ஆள் சொன்னால் அவங்களுக்கு 10 ரூபாய் பரிசு வழங்கப்படும். ராமாயணத்தில் வருகின்ற தசரதனுடைய மனைவியர் எண்ணிக்கை தெரியாது, தெரியாது. 60,000 மனைவிகள், 60,000 மனைவிகள், ஒன்று இரண்டு அல்ல, 60,000 மனைவிகள். முகலாய சாம்ராஜ்யத்து மன்னன் அக்பருக்கு 1000 மனைவிகள். 1947ஆம் ஆண்டு ஹைதராபாத்தை ஆண்டு கொண்டிருந்த நிஜாம், அந்த ஆண்டு தான் இந்தியா சுதந்திரம் பெற்றது. 500 மனைவிகள். ஆற்று மணலை எண்ணினாலும் எண்ணி விடலாம், அர்ச்சுனனின் மனைவியரை எண்ணவே முடியாது. அர்ச்சுனன்னா பாண்டவர்கள் ஒருவர். இப்படி அந்த காலத்தில் ஆண்களுக்கு நிறைய மனைவிகள் இருந்தார்கள். இப்போதும் முஸ்லீம்களுக்கு நிறைய மனைவிகள் உண்டு. 8 பெண்களை மணக்கலாம் சட்டப்படி, இல்லையா சார்? சட்டப்படி 8 பேரை மணக்கலாம், கல்யாணம் பண்ணலாம் இல்லையா? மணக்கலாம். ஒன்று இருக்கும்போது மணக்கலாம். பிறகு இங்கே அரசனுக்கு நிறைய மனைவிகள் உண்டு. அந்த மனைவிகள் எல்லாம் ஏகப்பட்ட ஆபரணங்கள் அணிந்திருப்பார்கள், தங்க நகைகள். இந்த நகைகளெல்லாம் ஜெயிச்சவனுக்கு கிடைக்கும், ஜெயிச்சவனுக்கு கிடைக்கும். அவர்கள் அணிந்த பட்டு ஆடைகள், பட்டு பட்டுன்னா ஒரு பட்டு என்ன விலை? ஒரு பட்டு சேலை என்ன விலைம்மா? இப்போ ஒரு கூடின பட்டு சேலை என்ன விலை? நீ தெரியாது, உனக்கு தெரியாது, எனக்கா உனக்கா அவருக்கே தெரியாது. இந்த ராசுகுட்டின்னு ஒரு சினிமா, அதில் ஐஸ்வர்யான்னு ஒரு நடிகை, அவ அணிந்த பட்டுச்சேலையினுடைய விலை அன்று 1,00,000 ரூபாய். இன்று 1 லட்சம் அல்ல, இன்று 10 லட்சம் 15 லட்சத்துக்கெல்லாம் பட்டு கட்டுவாங்க. சரி, இந்த பட்டு சேலையை அந்த மணப்பொண்ணுக்கு கட்ட தெரியாது.